தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு குறிவைத்துள்ளார். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் அரசியல் கட்சியை தொடங்கிய விஜய், தொடர்ந்து கட்சியின் முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியை அடுத்த வி சாலை கிராமத்தில் பிரம்மாண்டமாக நடத்தினார். அதனைத் தொடர்ந்து செயற்குழு கூட்டத்தை நடத்திய விஜய், கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணியில் இறங்கினார். அதன்படி மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொகுதி வாரியாக நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டனர். மாவட்ட நிர்வாகிகள் நியமனத்தை தொடர்ந்து கட்சியின் முதல் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் தேர்தலில் கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் அனைத்தும் விஜய்க்குதான் உள்ளது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தவெக தலைவர் விஜய் தொடர்ந்து மத்திய மற்றும் மாநில அரசுகளை விமர்சித்து வருகிறார். விஜய் கட்சியின் தலைவர்கள் பெயரை சொல்ல அச்சப்படுவதாக விமர்சனங்கள் எழுந்த நிலையில் பிரதமர் மோடி மற்றும் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் ஆகியோரின் பெயர்களை குறிப்பிட்டு பேசினார். விஜய் அறிக்கை மற்றும் டிவிட்டர் வாயிலாகவே அரசியல் செய்து வந்த நிலையில் அவரை வொர்க் ஃபிரம் ஹோம் அரசியல்வாதி என சக அரசியல் கட்சிகள் விமர்சித்தன. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் முதல் பூத் கமிட்டி மாநாடு கோவையில் கடந்த 26, 27 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் விஜய் பங்கேற்றார். 2 நாட்கள் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பூத் ஏஜெண்டுகளுக்கு பயிற்சி பட்டறை அளிக்கப்பட்டது. இந்த கூட்டத்திலும் ஆளும் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார் விஜய். இந்நிலையில் விஜய் போட்டியிடவுள்ள தொகுதி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது.